நம்ம தோட்டத்தில் ஒரு கிணறு வெட்டுறது ரொம்ப நாளாகும், ரொம்ப காஸ்ட்லி ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதுதாங்க இல்லை. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கம்மியான நாட்களில் மிக மிக குறைந்த கட்டணத்தில் குறைந்த விலையில் கிணறு நம்மளால் வெட்டிக்க முடியும். அதுக்காகவே எம்சிஆர் கிணறு வெட்டும் கான்ட்ராக்டர் வந்து உங்களுக்காக கிணறு வெட்டி உங்களுக்கு தரத்துக்கு ரெடியாக இருக்காருங்க. சரிங்களா? தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலுமே நீங்கள் இவரை காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களுடைய இயந்திரத்தை கொண்டு வந்து உங்களுடைய நிலத்தில் பொருத்தி ரொம்ப கம்மியான நாட்களில் கிணறு வெட்டி தருவாங்க. இப்போ எல்லாருமே வந்து ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் கூட்டு கிணறு இப்படிலாம் வந்து பிரித்து விட்டு வாங்கிடுறீங்க, வெறும் எம்டி லேண்ட் வாங்கிடுறீங்க. ஸோ கிணறு இருந்துச்சுன்னா அந்த நிலத்துடைய வேல்யூ வேறு, அந்த நிலத்தினுடைய லுக்கே வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கிணறு வெட்டணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இனிமேல் யோசிக்கவே வேணாம், ரொம்ப காஸ்ட்லி ஆகும் அப்படின்லாம் யோசிக்கவே வேணாம். இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு கிணறு வெட்டி தருவாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய இடத்துல ஒரு கிணறு சூப்பராக அமையும் எம்சிஆர் கான்ட்ராக்ட்னால்.